இல்லைன்னா வம்புதல் இல்லாம 10 வருஷமா நம்ம தனிப்பூசை கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அவர் பேசுறதுன்னா
அந்த தனிப்பூசைக்கு ஒத்துழைக்கணும். கோர்ட்டுக்கு போனது நம்ம. கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, பொதுமக்கள் ஒப்புதலோடு, அதாவது ஜேசிக்கு ஏசிக்கு அனுப்புறாரு ஃபார்வர்டு. ஏசி என்ன சொல்றாருன்னா, தர்மகர்த்தா நாங்க ஒண்ணு நியமனம் பண்ணிட்டோம். இருக்கையில தனிப்பட்ட நபர் ஒருத்தர் வந்து இப்ப பூசை கேட்கிறாரு, திருவேங்கடத்துக்கு கொடுக்கறனா தப்பு இல்லை. நாளைக்கு மாறி மாறி இன்னொருத்தர் இன்னொருத்தர் வரும்போது அங்க பலதரப்பட்டவங்க கோயிலுக்குள்ள வரும்போது சண்டை சச்சரவுக்கு வழிவகுக்கும்.
பார்த்தேன் ப்ரொசீடிங்.
அதனால திருவேங்கடத்தோட கோரிக்கை அறநிலைத்துறை ஆபீசருக்கு இருந்து கணக்குகளுக்கு பார்ப்போம். தர்மகர்த்தா தனிநபர் தலையீடு இல்லாம, நானுங்கிற ஆணவம் இல்லாம, நீங்க சொன்ன கோரிக்கை அதாவது குற்றச்சாட்டுகளை இல்லாம மக்கள் அனைவரோட ஒப்புதலோடு தர்மகர்த்தா செயல்படுவாருன்னு ஏசி சொன்னதா ஒரு லெட்டர் கொடுத்து அறநிலைத்துறை ஹெச்ஆர்சி இன்ஸ்பெக்டர் நேற்று எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை பண்றாரு. அப்ப பண்றப்ப எங்களோட கோரிக்கையை நாங்க ஒரு சில கோரிக்கை சொல்றோம். எப்படின்னா, அன்றாட பூஜைக்கு வழிவகுக்கணும்.
கர்ணா ஐயா என்னன்னா தள்ளுறீரா கர்ணா விளையாடாது.
பூஜை நடக்குதோ இல்லையோ அன்றாட பூஜைக்கு இந்த மொத்த பூஜை போடுறதுனாலதான் அவனை நம்ம திருடன்னு சொல்றோம், நாம பூஜை போடுறதுக்கு கேட்கிறோம். அதனால அன்றாட பூஜை போட்டு ஊர் உலவிச்சு போயிட்டு வந்து அதை தடுத்து விடுறது, அதை தடுத்து வச்சிருக்கேன்.
பிரைட்னஸ் வைடா. ஐயா
இப்ப ஆமா, அது அன்றாட பூஜை ஒரு பூஜை வந்தாச்சுன்னா வருஷத்துல ஒரு 15 லட்சம் வருமானம் பார்க்க முடியும்.
பிரைட்னஸ் விடு விடு விடு.
அதுக்காக அன்றாட பூஜை. அதுக்கு ஒப்புதல் எங்களுக்கு கொடுக்கணும். பொதுமக்கள் நாங்க எந்த வித நிபந்தனையும் இல்லாம கலந்துக்கிறோம். ரெண்டு, தனிநபர் தலையீடு இல்லாம வரி வசூல் வந்து டொனேஷன் கெடா அரிசி பணம் அறநிலைத்துறை வசூல் பண்ணி அறநிலைத்துறை தக்கார இன்ஸ்பெக்டர் போட்டு நடத்தணும். இது நம்மளோட கோரிக்கை. வேலை செய்யறவங்களுக்கு இவன் கௌரவத்துக்கு என்ன பண்றான், இப்போ அந்த அந்த ஈன சொல்லுதான் நம்ம சமுதாயத்துக்கு அப்படி ஒரு இழிச்சொல்லு வருது. அங்க கோயில்ல வேலை செய்யறவங்களை பூரா என்ன பண்ணுவான், வீட்டுல கூப்பிட்டு சோறு போடுறேன்னு அங்க சோறு போடுறேன். அந்த வேலை இருக்கக்கூடாது. 100 பேர் டொனேஷன் கொடுத்து பண்ற கோயில், உன் வீட்டுல போட்டு அது நீ மட்டும் செலவு பண்ண மாதிரி ஆயிடும். அந்த அந்த செயல் தான் இன்னைக்கு வளப்பயலுக வாங்கி திங்கிற சாதின்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. அதனால தனிப்பட்ட முறையில தர்மகர்த்தா வீட்டுல கொண்டு போய், ஏன்னா கோயிலுக்கிறப்ப பொதுமக்கள் அத்தனை பேர் வேலை செய்வோம். அதாவது சாமிக்கு தொண்டு செய்யறத இவன் அடிமையாக்கி அவன் வீட்டுல சோத்த போட்டு நான் தான் அந்த நிர்வாகம் முழுசும் பண்றேங்கிற மாதிரி அந்த எண்ணம் வரக்கூடாது.
எப்ப இருந்து இவர் வந்து அறங்காவலரா பொறுப்பேற்றிருக்காரு?
3 மாசத்தையா 15 வருஷம் இல்லாம கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நம்ம இது வந்து கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே நான் சொல்றேன், 3 வருஷமா, 3 வருஷம் 4 வருஷமா ஓடிட்டு இருக்கு இந்த பிரச்சனை.
15 வருஷமா.
15 வருஷமா ஓடுது. நமக்கு தெரிஞ்ச அமைப்புக்கு தெரிஞ்ச 3 வருஷமா ஓடுது மொத்த வழக்கையுமே.
ஆமா
இப்ப சேந்தமங்கலத்துல இதே மாதிரி பிரச்சனை, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் சேந்தமங்கலம் எல்லாத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் உள்ள நிர்வாக அறங்காவலர் உடையார் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், நம்ம மக்களை உள்ள விட மாட்டாங்க. அதுக்கு இப்பதான் ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்க. இதை ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒரு நம்பிக்கையை வச்சு அப்பவே நம்மள்ட்ட கொடுத்துட்றீங்கன்னா, இப்ப இந்த வருஷத்துக்கு இப்போ கெட்டு போகல, இப்ப கூட கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா டோட்டலா ஜேசி கோர்ட்டும் சரி ஹைகோர்ட்டும் சரி எல்லாத்தையுமே நம்ம அமைப்பு ரீதியா பாத்துக்கலாங்கிற சக்சஸ் பண்ணிக்கலாம்.
பாக்குறேன்.
நம்ம நெக் ஆஃப் the மூமெண்ட்ல ஒரு முடிவை எடுக்கும் போது
அதாவது அந்த சூழ்நிலை எப்படின்னா, போன வருஷம் மட்டும்தான் தர்மகர்த்தா இல்லைங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. 10 வருஷ போராட்டத்துல ஏசி ஜேசி எல்லாம் நம்ம போய் பார்க்கறது முடியாம இருந்தோம்.
அதுக்கு என்ன நம்மள்ட்ட பேப்பர் இருக்கு, அவங்க தர்மகர்த்தா
ஏன்னா வாங்கினது இப்ப 3 மாசம் தான். போன வருஷம் தர்மகர்த்தா கோவில்ல தர்மகர்த்தா இல்லைங்கிற விஷயத்தை ஜேசி ஆபீஸ் போய் தெரிஞ்சுக்கிட்டது போன வருஷம் மட்டும்தான்.
அதுல ஏதாவது ஆர்டிஐல தர்மகர்த்தா கிடையாதுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா?
அது தகவல் தெரிஞ்சுதான் போன வருஷம் தர்மகர்த்தா இல்லைங்கிற விஷயத்தை வச்சுதான் பொதுமக்கள் பூஜைக்கு நமக்கு அனுமதி கொடுத்தாரு.
இப்ப நம்ம ஃபைல் பண்ணிருக்கோம்ல, இந்த நம்ம ஃபைலிங் நம்பர் மட்டும் தான் வந்திருக்கு. இன்னும் அங்க ஜேசி கோர்ட் நம்பர் இருக்கு.
ஜேசி இப்ப கமிஷனர் கோர்ட்டு நம்ம இது ஸ்டே வரணும்னா ஜேசி கோர்ட்டோட சிஏ காப்பி போகணும். அது போயிட்டா தர்மகர்த்தா செல்லாதுங்கிறதுக்கு ஸ்டே வந்து.
இல்ல ஃபைலிங் நம்பர் மட்டும் தான் வந்திருக்கு. அதை டேட் அதை எடுத்துருவாங்க, ஹியரிங் எடுத்துட்டு நம்பர் தருவாங்கல்ல, அதை நம்பர் பண்ணுவாங்க.
ஆமா
அந்த நம்பர் இன்னும் வரல. எப்ப பண்ணுவாங்க?
ஆமா, அந்த சிஏ காப்பி கொடுத்தா நம்பர் வரும்.
சரி
சிஏ காப்பிக்கு இப்ப ஜேசி கோர்ட்ல மனு கொடுத்தாச்சு. இப்ப இந்த புதன்கிழமை தரேன்னு இருக்காங்க.
சரி.
அந்த சிஏ காப்பி கமிஷனர் கோர்ட்ல தாக்கல் பண்ணா ஒரிஜினல் நம்பர் ஆயிரும்.
ம்.
ஆனவனே ஸ்டே வந்து நம்மளோட கோரிக்கை என்னன்னா, பல குற்றச்சாட்டு இருக்கிறவருக்கு தர்மகர்த்தா கொடுத்தது செல்லாதுங்கிறப்ப ஸ்டே தற்காலிக நிறுத்தி வைப்போம். அதுக்கப்புறம் அதை
அது இல்லாம அவர் மெயினா உபயோக பொருளெல்லாம் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா
இப்ப நம்மளோட கோரிக்கை, இப்ப தற்காலிக கோரிக்கை என்னன்னா, உபயோக பொருளை ஏத்துக்கிட்டு எங்களை சேர்த்துக்கிட்டு நடத்தணும்.
அவ்வளவுதான் இன்னைக்கு கோரிக்கை, அவ்வளவுதான்.
நம்ம வந்து உரிமைலாம் கேட்கல, எதுவுமே பண்ணல. இதுல கோயில் பூசாரி எல்லாம் யாரு?
கோயில் பூசாரிங்க பிள்ளைமார் ஆளுங்க, அவங்கள விசாரிச்சா தெரியும். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நியாயமா நடந்தது ரைட்டு, இவங்களோட அராஜ பூஜை. நேற்று ஸ்டேட்மெண்ட் சேசல் வந்து நம்மளோட தான் கொடுக்குறாரு. உபயத்தை வாங்கியிருந்தா அவ்வளவு பிரச்சனை இல்லை.
ம்.
உபயத்தை வாங்குறது மட்டும் இல்லாம ஒரு சொல்லியிருக்காரு, வாங்கி திங்கிற இடத்துல வளப்பயில இருக்கீங்க, நாங்க வாங்குற இடத்துக்கு வந்துட்டோமா.
எவ்வளவு குடும்பம் இருக்காங்க நாய்க்கர்?
மொத்தம் 400 தலைக்கட்டுல 40 பேர் கம்மவார நாயுடு. 40லயும் இப்ப இந்த சேர்மன் வந்துட்டு போனாரு, இன்னும் ஒரு சில பேர் அரசியல் இருக்கவங்க. மொத்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு அவங்க எல்லாம் நினைக்கிறவங்க. ஒரு 2-3 குடும்பத்தையும் இப்ப கம்மவார நாயுடுல, கவரா நாயுடுல ஒரு 100 குடும்பம், அதுல ஒரு 60 குடும்பம், 60 குடும்பம் இங்க நம்மளோட சேர்ந்து எல்லா திருவிழா போக்குவரத்து கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு நாளைக்கு ஆமா,
ஒரு ஆள் தான் பிரச்சனை. இப்ப நமக்கு மெயின்னா பால் விடுதி இதுதானா, காவல் நிலையம் முன்னாடி தான் மெயினான ஏரியானா.
நாளைக்கு மெஜாரிட்டி பார்த்தா இப்ப சார் ஆர்டிஓல இப்ப இவ்வளவு தூரம் போராட்டம்
குடும்பம் எல்லாம் சேர்த்து இல்ல, இப்ப பொறுத்த வரைக்கும் போலீஸை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி இல்லை. ஏன்னா கோர்ட் ஆர்டர் பேஸ் பண்ணி ஜேசி வந்து உங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது ப்ரொசீடிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரொசீடிங்ஸை மதிச்சு நீங்க இப்போதைக்கு திருவிழா நடத்துங்க அப்படிதான் போலீஸ் சொல்றாங்க. நாளைக்கே நம்ம ஒரு பேப்பர் கோர்ட்ல இருந்து வாங்கினோம், நமக்கு வந்து சப்போர்ட்டா நிக்க போகுது போலீஸ், அதுல பிரச்சனை இல்ல.
அது தர்மகர்த்தா ஆகிறது. இப்ப தர்மகர்த்தா ஆகுனது நம்ம தடுக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போறோம், என்ன பண்றோம், அவரை ஏத்து இப்ப நம்ம போராட்டமா வாக்குவாதமா பண்ணலங்கல்ல.
தர்மகர்த்தாவே இல்லைன்னு நம்ம ஃபைல் பண்ணிருக்கோம். ம்
தர்மகர்த்தா போட்டது நாங்க ஏத்துக்கிற விஷயம். ஏன்னா மனு கொடுத்துருக்கோம், எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டீங்க. ஆனாலும் பூஜை ஊர் ஒற்றுமைக்கு ஏத்துக்கிறோம்.
ம்
அவரோட தலைமையில பூஜை நடத்த நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கிறோம்.
ம் உபயோக பொருளெல்லாம் ஏத்துக்கணும்.
எங்களோட கெடா அரிசி உபயோக பொருளை வாங்கி வைக்கிறோம். எங்கப்பா அந்த அந்த உபய பொருளை நான் பெற்றுக்கொள்ள முடியாது.
என்ன இது ஒண்ணும் பெருசா, இது ஒண்ணும் பெருசா இது கிடையாது.
இதுக்கெல்லாம் வேலை
உரிமைலாம் கேட்கலையே.
அந்த உபயத்துல நாங்க கொடுக்குறோம். அன்னதான பூஜைக்கு இவர் விறகு கொடுக்குறேங்கிறாரு. அதற்காக கோவிலில் எந்தவித முன்னுரிமையும் கோர மாட்டேன், என்னுடைய உபயத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள தான் எழுதியிருக்கோம்.
உபயம் கொடுத்தா வாங்கி வச்சுட்டு ரசீது போட்டு கொடுக்கணும், அவ்வளவுதானே வேலை. அவரோட வேலை ஏத்துக்க மாட்டேன்னு என்ன சொல்றாரு? அவங்களா நடத்திக்கணும், அவங்க முடிவு. சமுதாயத்தை இருக்கக்கூடாது.
அது போல நேற்று பொதுமக்கள் நாங்க
இப்ப அது கோயிலுக்கெல்லாம் எப்படி திருப்பணிகள்லாம் அவர் பண்றாரா இல்ல? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
கோவில் சிலை காணாம போச்சு.
வருமானம் மட்டும்தான், வருமானம் மட்டும் எடுத்துக்குவாரு.
சிலை காணாம போனதை என்ன புதுச்சேலை நிறுவனத்துக்கு முடியல சாமி. வருமான கணக்கு 50 வருஷம் காட்டுல.